வணக்கம் மக்களே இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ்ல ஒரு சூப்பரான உங்களுக்காக காத்திருக்குது என்ன வேலைன்னு கேக்குறீங்களா டூ வீலர் மெக்கானிக் வேலை பாண்டிச்சேரியில் வேலை செய்ய வீலர் மெக்கானிக் தேவை இந்த வேலையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு நல்ல சம்பளம் வழங்கப்படும் மேலும் புதிதாக கற்றுக்கொள்ள விரும்புபவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் டிப்ளமோ அல்லது டிகிரி முடித்தவர்கள் அல்லது படிக்காதவர்களாக இருந்தாலும் டூ வீலர் மெக்கானிக் வேலை தெரிந்தவர்கள் அல்லது விருப்பம் உள்ள ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் இந்த வேலைக்கு தங்குவதற்கு இலவசமாக வீட்டு வசதி செய்து தரப்படும் உணவு ஏற்பாடு செய்து தரப்படும் உணவு இலவசமாக கிடையாது குறைந்தது ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடமாவது வேலை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க விண்ணப்பிக்க எங்க வரணும்னு கேக்குறீங்களா உதயம் ஜாப்ஸ் ஆபீஸ்க்கு நேரில் வந்து அப்ளை பண்ணனும் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினீங்கன்னா நடந்து வரக்கூடிய தூரம்தான் ஆபீஸ் இருக்கு வரும்போது உங்க ஆதார் கார்டு வீட்டு காண்டாக்ட் நம்பர் வரும்போதே உடனடியாக ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வந்துடுங்க ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உடனடியாக ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த வேலை பெருமனட் வேலைங்க ஆனால் டெம்பரரியா வேலை வேணும்டா குறைந்தது வந்து ஆறு இருந்து ஒரு வருடமாவது வேலை செய்யணும் இதே ஆஃபீஸில் வேற வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் எல்லாமே பெருமனண்ட் வேலைகள் அதனால நீங்களும் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வாய்ப்பை தவற விடாம அப்ளை பண்ணுங்க மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே